அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வர்மத்தை அழுத்தி ஒரு ஆளை எப்படி வீழ்த்துறது அப்படின்னு காட்ட போகிறோம். இதுக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய வர்மம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காக்கட்டை கால வர்மம். காக்கட்டை கால வர்மங்கிறது இந்த பெரு நரம்பு ஒன்று இருக்கும். இந்த பெரு நரம்புக்கு உள்ளே இருக்குது, இதுக்குள்ளே இருக்குது. இந்த புள்ளி சும்மா லேசாக அழுத்தினாலே தெரியும் பாருங்க, அழுத்தினாலே அவங்களால நிற்க முடியாது. இதுதான் காக்கட்டை கால வர்மம் இந்த இடத்துல இருக்குது. இப்போ இந்த வர்மத்தில் அடித்து நம்ம எப்படி ஆளை வீழ்த்தலாம் அப்படின்னு தான் காட்ட போகிறோம். பாருங்க, இந்த வர்மத்தில் எப்படி அழுத்தி ஆளை வீழ்த்துறது அப்படின்னு சொல்ற பாருங்க. இப்போ குத்தும்போது, யாராவது குத்தும்போது தடுத்து ரெண்டு கையில தடை செய்யணும். முதல்ல இந்த கை தடை, முதல்ல ஒரு கை தடை, ரெண்டாவது இந்த கை தடை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஆட்காட்டி விரலால அந்த காக்கட்டையில கரெக்டாக கை வச்சு சும்மா அழுத்தி விட்டே விழுந்துடும், அவ்வளோ வந்துச்சு. ஆனால் நிற்க முடியாது. அப்போ கீழே விழுகும்போது நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் ஒதுங்கி போயிடும், சரியா? குத்தும்போது ஃபர்ஸ்ட் இடது கையில தடுக்கிறோம், அப்புறம் வலது கையில தடுக்கிறோம். தடுத்து கொஞ்சம் தள்ளி விட்டீங்கன்னா பக்கத்தில் வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா காக்கட்டையில கை வச்சு இழுக்கும் போது நீங்கள் தள்ளி மேலே இந்த பக்கம் வந்துருக்கு, அவ்வளோதான். நல்லது, மகிழ்ச்சி. பார்த்து ஜாக்கிரதையோட பயிற்சி பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல காணொலியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.